அனைவருக்கும் myv three ads குடும்ப உறவுகள் அனைவருக்குமே இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இன்றைய நாள் நமது வாழ்நாளில் மிக முக்கியமான நாள். ஏனென்றால் நமது மேனேஜிங் டைரக்டர், அதாவது MD SIR, நம்ம MD SIR வந்து நிச்சயம் இன்று வரணும் அப்படின்ட்டு அவரவர் குலதெய்வங்களையும் மற்றும் கோயில் பிரார்த்தனைகளையும் யாராருக்கு என்ன தெய்வம் இஷ்டமோ அதை வேண்டிக் கொண்டு நிச்சயம் நம் முன்னால் வந்து நிற்பார் இன்று அப்படிங்கிறத நானே உண்மையாலுமே வருந்தித்தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் வந்து ட்ராவல் பண்ணதுலேருந்து எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியும். அவரோட பயணங்களில் நான் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவரை விட தன்னோட கூட இருக்கிற மக்களை தான் ரொம்ப அன்பாக நேசித்தார். ஏன்னா நான் நிறைய ட்ராவல் பண்ணி அவர் கூட பார்த்துருக்கேன். ஸோ அந்தளவுக்கு மக்களுக்காகவே நெஞ்சை பிளக்கும் அளவிற்கு பேசி, அதாவது ச பேசுகிறது தான் முக்கியம் இல்லை, செயலில் தான் காட்டணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு மணி மாமனிதர். அவருக்காக அனைவருமே பிரார்த்தனை செய்து இன்று நிச்சயம் அவர் வரணும். இந்த நீதித்துறை நிச்சயம் உற்று நோக்கி நம் myv three ads மக்களின் பல லட்சம் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை நிச்சயம் எதிர்நோக்கி அவர்கள் வாழ்வில் மீண்டும் தெளிவாக பயணம் செய்ய வேண்டும் என்பதை நீதித்துறை நிச்சயமாக கவனித்து நல்லதோர் தீர்ப்பாய் இன்று கொடுக்கும் என்பதில் நாங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்புகிறோம். அதே போல் அனைத்து மக்களும் பொதுமக்களுமே இதுக்கு சப்போர்ட் செய்யணும். ஏன்னா அதில் உங்களில் ஒருவனும் அதில் இருப்பார்கள். ஏன்னா ஒவ்வொரு பல லட்சம் குடும்பத்தில் வாழ்கிற அன்றாட வாழ்க்கையில் மிக பொருளாதாரத்தில் நிறைய பின்தங்கிய மக்கள், அதாவது ஊனமுற்றோர், அப்புறம் பார்த்தா மிடில் கிளாஸாக இருக்கிறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா விடோவாக இருப்பீங்க, இந்த மாதிரி வந்து சிங்கிள் பேரண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறையா பேர் இதில் பொருளாதாரத்தில் வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த myv three ads தான் ஹெல்ப்பாக இருந்திருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது நாடே அறியும் உரிமை. அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நம்மளோட MD சாருக்கு இன்றைக்கி பெயில் கிடச்சி நம் நிறுவனம் இதை விட சிறப்பாக இதுவரை எப்படி நடந்ததோ இதற்கு மேல் இந்த ஆறு மாதங்களாக மிக கொடுமையான விஷயத்தை எல்லாருமே அனுபவிச்சுட்டு வந்தோம். அதுலேயும் நம்ம MD SIR இவ்வளோ நாள் அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நிச்சயம் அவர் வருவார். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். உறக்கச் செல்வேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் myv three ads குடும்ப உறவுகள் அனைவருக்குமே இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இன்றைய நாள் நமது வாழ்நாளில் மிக முக்கியமான நாள். ஏனென்றால் நமது மேனேஜிங் டைரக்டர், அதாவது MD SIR, நம்ம MD SIR வந்து நிச்சயம் இன்று வரணும் அப்படின்ட்டு அவரவர் குலதெய்வங்களையும் மற்றும் கோயில் பிரார்த்தனைகளையும் யார் யாருக்கு என்ன தெய்வம் இஷ்டமோ அதை வேண்டிக் கொண்டு நிச்சயம் நம் முன்னால் வந்து நிற்பார் இன்று அப்படிங்கிறத நானே உண்மையாலுமே வருந்தித்தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் வந்து ட்ராவல் பண்ணதுலேருந்து எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியும். அவரோட பயணங்களில் நான் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவரை விட தன்னுடைய கூட இருக்கிற மக்களை தான் ரொம்ப அன்பாக நேசித்தார். ஏன்னா நான் நிறைய ட்ராவல் பண்ணி அவர் கூட பார்த்துருக்கேன். ஸோ அந்தளவுக்கு மக்களுக்காகவே நெஞ்சை பிளக்கும் அளவிற்கு பேசி, அதாவது ச பேசுகிறது தான் முக்கியம் இல்லை, செயலில் தான் காட்டணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு மணி மாமனிதர். அவருக்காக அனைவருமே பிரார்த்தனை செய்து இன்று நிச்சயம் அவர் வரணும். இந்த நீதித்துறை நிச்சயம் உற்று நோக்கி நம் myv three ads மக்களின் பல லட்சம் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை நிச்சயம் எதிர்நோக்கி அவர்கள் வாழ்வில் மீண்டும் தெளிவாக பயணம் செய்ய வேண்டும் என்பதை நீதித்துறை நிச்சயமாக கவனித்து நல்லதோர் தீர்ப்பாய் இன்று கொடுக்கும் என்பதில் நாங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்புகிறோம். அதே போல் அனைத்து மக்களும் பொதுமக்களுமே இதுக்கு சப்போர்ட் செய்யணும். ஏன்னா அதில் உங்களில் ஒருவனும் அதில் இருப்பார்கள். ஏன்னா ஒவ்வொரு பல லட்சம் குடும்பத்தில் வாழ்கிற அன்றாட வாழ்க்கையில் மிக பொருளாதாரத்தில் நிறைய பின்தங்கிய மக்கள், அதாவது ஊனமுற்றோர், அப்புறம் பார்த்தா மிடில் கிளாஸ் இருக்கிறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா விடோவாக இருப்பீங்க, இந்த மாதிரி வந்து சிங்கிள் பேரண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறையா பேர் இதில் பொருளாதாரத்தில் வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த myv three ads தான் ஹெல்ப்பாக இருந்திருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது நாடே அறியும் உரிமை. அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நம்மளோட MD சாருக்கு இன்றைக்கி பெயில் கிடச்சி நம் நிறுவனம் இதை விட சிறப்பாக இதுவரை எப்படி நடந்ததோ இதற்கு மேல் இந்த ஆறு மாதங்களாக மிக கொடுமையான விஷயத்தை எல்லாருமே அனுபவிச்சுட்டு வந்தோம். அதுலேயும் நம்ம MD SIR இவ்வளோ நாள் அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நிச்சயம் அவர் வருவார். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். உறக்கச் செல்வேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் myv three ads குடும்ப உறவுகள் அனைவருக்குமே இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இன்றைய நாள் நமது வாழ்நாளில் மிக முக்கியமான நாள். ஏனென்றால் நமது மேனேஜிங் டைரக்டர், அதாவது MD SIR, நம்ம MD SIR வந்து நிச்சயம் இன்று வரணும் அப்படின்ட்டு அவரவர் குலதெய்வங்களையும் மற்றும் கோயில் பிரார்த்தனைகளையும் யார் யாருக்கு என்ன தெய்வம் இஷ்டமோ அதை வேண்டிக் கொண்டு நிச்சயம் நம் முன்னால் வந்து நிற்பார் இன்று அப்படிங்கிறத நானே உண்மையாலுமே வருந்தித்தான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் வந்து ட்ராவல் பண்ணதுலேருந்து எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியும். அவரோட பயணங்களில் நான் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவரை விட தன்னுடைய கூட இருக்கிற மக்களை தான் ரொம்ப அன்பாக நேசித்தார்.
ஏன்னா நான் நிறைய ட்ராவல் பண்ணி அவர் கூட பார்த்துருக்கேன். ஸோ அந்தளவுக்கு மக்களுக்காகவே நெஞ்சை பிளக்கும் அளவிற்கு பேசி, அதாவது ச பேசுகிறது தான் முக்கியம் இல்லை, செயலில் தான் காட்டணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு மணி மாமனிதர். அவருக்காக அனைவருமே பிரார்த்தனை செய்து இன்று நிச்சயம் அவர் வரணும். இந்த நீதித்துறை நிச்சயம் உற்று நோக்கி நம் myv three ads மக்களின் பல லட்சம் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை நிச்சயம் எதிர்நோக்கி அவர்கள் வாழ்வில் மீண்டும் தெளிவாக பயணம் செய்ய வேண்டும் என்பதை நீதித்துறை நிச்சயமாக கவனித்து நல்லதோர் தீர்ப்பாய் இன்று கொடுக்கும் என்பதில் நாங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்புகிறோம். அதே போல் அனைத்து மக்களும் பொதுமக்களுமே இதுக்கு சப்போர்ட் செய்யணும். ஏன்னா அதில் உங்களில் ஒருவனும் அதில் இருப்பார்கள். ஏன்னா ஒவ்வொரு பல லட்சம் குடும்பத்தில் வாழ்கிற அன்றாட வாழ்க்கையில் மிக பொருளாதாரத்தில் நிறைய பின்தங்கிய மக்கள், அதாவது ஊனமுற்றோர், அப்புறம் பார்த்தா மிடில் கிளாஸாக இருக்கிறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா விடோவாக இருப்பீங்க, இந்த மாதிரி வந்து சிங்கிள் பேரண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறையா பேர் இதில் பொருளாதாரத்தில் வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த myv three ads தான் ஹெல்ப்பாக இருந்திருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது நாடே அறியும் உரிமை. அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நம்மளோட எம்டி சாருக்கு இன்றைக்கி பெயில் கிடச்சி நம் நிறுவனம் இதை விட சிறப்பாக இதுவரை எப்படி நடந்ததோ இதற்கு மேல் இந்த ஆறு மாதங்களாக மிக கொடுமையான விஷயத்தை எல்லாருமே அனுபவிச்சுட்டு வந்தோம். அதுலேயும் நம்ம MD SIR இவ்வளோ நாள் அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நிச்சயம் அவர் வருவார். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். உறக்கச் செல்வேன். நன்றி, வணக்கம்.